ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொது பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதிங்க, ஜூலை மாதம் 2023ஆம் வருடம் புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 10ஆம் இடத்துல 10 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ராசி அதிபதியானவர் 11ஆம் இடத்துல வலுவாக 7 குணங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் அபரிமிதமான வியாபார வளர்ச்சி மிக்க ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுக்க வேண்டிய வியாபாரம் சம்பந்தமான அனைத்து கடன்களையும் நீங்கள் செலுத்தி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை அமைப்பெறுவீங்க. அதனால நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கேற்ற மாதிரி பண வரவுகளும் உங்களுக்கு தாராளமாக புழங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் எல்லாமே வந்த வழியிலேயே திரும்பி சென்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். எனவே எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக பெருகும். உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் இன்னைக்கு எத்தனை முயற்சிகள் வேணா எடுக்கலாங்க. உங்க எதிர்கால திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள். எல்லாருமே உங்க ஃபியூச்சருக்கு நீங்க ஏதாவது ஒரு சின்ன பிளானாவது பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய பிளான் இன்னைக்கு நீங்க உருவாக்கி வச்சுக்கோங்க. உங்க ஃபியூச்சர் செக்யூர்டா இருக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களால் அது முடியும். உங்களால் அது சிறப்பாக செய்ய முடியக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இருக்கு நண்பர்களே. எனவே ஒரு மாசத்துக்காவது உங்களுடைய எதிர்கால திட்டங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப் டைம் இலக்குகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது வியாபார வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது எதிர்கால திட்டங்களை செயல்படுத்தவும் முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷம் பெறுவீங்க. இது தவிர இப்பொழுது உங்களது இல்லத்துல அல்லது நீங்க திருமண வயதில் இருக்கிறீங்க அப்படின்னா இத்தனை நாள் முயற்சி பண்ண முடியாம இருந்த சில பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே திருமண முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல ஒரு தேதி குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்க இருக்க முடியும். அதன் மூலமாக சுபமங்கல முயற்சிகள் எல்லாமே கைகூடும் நண்பர்களே.
எனவே மிகச்சிறப்பான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது சகோதர சகோதரிகள் வழியில தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் நண்பர்களே. இது வரைக்கும் உங்க பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ரொம்ப கவனமான ஒரு சூழ்நிலை உங்க வியாபாரத்தில் இருக்கணும்னு சொல்லி இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். மனதை உறுத்திக்கிட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக வேற லெவலில் நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இறை வழிபாடுகள், ஆன்மீக காரியங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள்ல இதுவரைக்கும் சில குழப்பமான சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். ஆனால் அது இப்பொழுது மாறி உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவான சூழ்நிலை மாணவர்களுக்கு உங்க உயர்கல்வி தொடர்பான செயல்பாடுகள் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷம் அதன் மூலமாக அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க கல்விக்காகவும் எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக செயல்படுத்தலாம் நண்பர்களே. நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு தேவை உள்ளுக்குள்ளார ஒரு உரம் வேணுங்க. அதாவது எப்படி பயிர் வந்து உரம் போட்டால் தான் வளருதோ அதுபோல உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கு உங்களுக்குள்ளார ஒரு உரம் வேணும் இல்லையா? அதுதான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் இன்றைய தினம் அதிகமாக வளர்த்துக் கொண்டு செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. நோயை கூட உங்களால் விரட்டி கொள்ள முடியும் நண்பர்களே. பாதுகாப்பான முதலீடுகளை நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது அதிகமான லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில சமுதாய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் கலந்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நெருக்கமான தொடர்புகள் மற்றும் புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்களது காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அறிவு போன்ற தடைகளற்ற ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இதுவரைக்கும் உங்க காதல் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே உடைந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புதிதாக உங்க வியாபாரத்துல நீங்க வந்து ஏதாவது பார்ட்னர் சேர்த்துறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது புதிய வியாபாரம் நீங்க வந்து புதுசா வந்து கிரியேட் பண்ண போறீங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் எந்த வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்க கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உண்மைத்தன்மையை நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் பிறகு வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ வாக்குறுதிகள் கொடுப்பதில் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு பாராட்டுகளை எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரியான பாராட்டு மழையில நீங்க நனையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்காங்க. உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணைக்கும் காதல் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேறுபாடுகள் நிறைய இன்னைக்கு ஏற்படலாம். எனவே அதை களைவதற்கு நீங்கள் உட்கார்ந்து பேசுறது, உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லது.
இல்லைன்னா பேசலை அப்படின்னா இன்னும் அது பெருசாகிவிடும், விரிசல் பெருசாகிடும். ஸோ இன்னைக்கு மறக்காம உட்காந்து பேசுங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதிலும் நீங்க கலந்துக்கங்க. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்க ஃபியூச்சருக்காக நீங்க திட்டமிடுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள் அமையுது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு உங்களது ஹையர் எஜுகேஷன் சம்பந்தமான குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே உயர்கல்வி பயில்வதற்கான நல்ல தெளிவான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். இறை வழிபாடுகள், ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. கல்வியில மிகச்சிறந்த தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சோர்வுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கி விடுங்க. எனவே கவலைப்பட தேவையில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்து நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் சீராகக்கூடிய ஒரு நாள். உங்களது துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பயணங்கள் நீங்கள் திடீர்னு மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் உங்கள் ஃபியூச்சர் குறித்த அதிகமான முயற்சிகள் நீங்கள் செய்யலாங்க. நிறைய திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் எதிர்காலத்திற்காக அதிகமான வெற்றிகள் உண்டு. அது மாணவர்களாக இருக்கலாம், அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்திலுமே எதிர்கால திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள். வெற்றிகரமான ஒரு நாள் அமையும் நண்பர்களே. வியாபாரம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல அதிகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதிங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.